ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த டெக்ஸ்மோ கம்ப்ரஸர் வந்து சுவிட்சு ஃபால்ட் ஆகிடுச்சு. அந்த இதை தான் பார்க்க போகிறோம். இந்த டைப் டெக்ஸ்மோவில் வந்து சுவிட்சு இந்த பிரச்சனை வருது, சுற்றி விட்டா ஓடுது பாருங்கள். இந்த பிரச்சனை வந்து இந்த கம்ப்ரஸரில் நிறையவே வருது. அதுவும் இல்லாமல் இப்போ நம்ம தட்டி விட்டோம்னாலும் கழட்டி எடுக்கும் போதும் அந்த சுவிட்சு வந்து உடஞ்சிருது, மாட்டும் போதும் சிரமமாக இருக்குது. இப்போ வந்து லேட்டஸ்ட் டைப்பில் வந்து மாற்றிட்டாங்க. இது வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்த டைப்பு. இப்போ ஒரு 2 வருஷமாக வந்து சுவிட்ச் வந்து மாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனை வர்றது இல்லை. இந்த மாடலில் மட்டும் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்ததில் மட்டும் நிறைய பிரச்சனை வந்துச்சு. இப்போ உள்ள மாடல் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சுவிட்சு தான் வந்து கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சு. இந்த ஒயர் பார்த்துங்க ஒழுங்காக ஜாயின் அடிக்காம விட்டாங்களாட்டு எலக்ட்ரிஷியன் வந்து, அதனால் இந்த மாதிரி லைட்டாக வெந்து போய் லூஸ் கனெக்ஷனாக இருக்கும், இதாகிடுச்சு. இந்த பச்சை ஒயர் ரெண்டும் தான் வந்து சுவிட்சோட ஒயரு. இப்போ நான் வந்து கழட்டி அந்த பச்சை ஒயர் ரெண்டையும் சுவிட்சு பாருங்கள், இதுதான் வந்து சுவிட்சு டச் பண்ணால் வருது பாருங்கள். விட்டுட்டா கண்டினியூவில் வந்து இருக்கணும் மோட்ரு ஆஃபில் இருக்கும்போது, ஆனால் கண்டினியூவில் வந்து இல்லை. ஸோ இப்போ வந்து மோட்ரை வந்து கழட்டிடலாம். ஃபேனை கழட்டியாச்சு. அடுத்து டோரையும் தட்டி எடுத்துடலாம். தட்டி எடுக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், அந்த சுவிட்சு வந்து பேரிங்கில் மாட்டுறதை சொல்லி. இது வந்து ஒரு சிம்பிள் விஷயந்தான். இவ்வளோ பெரிய கம்பெனி வந்து இதை வந்து கவனிக்காமல் இருக்கிறதும் ஒரு பெரிய இதாக இருக்குது. இங்கே பாருங்கள், சுவிட்சு பாருங்கள் எப்படி பேரிங்கில் மோதி அந்த இடம் வந்து உடஞ்சி வருது பாருங்கள். ரெண்டாவது இந்த பேரிங் வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு மேலே வேறு ஒரு வாசர் வச்சு போல்ட் போட்டு விட்டாங்க. நம்ம தட்டுறதுக்கு வந்து ரொம்ப சிரமப்பட்டு தட்டி கிட்டத்தட்ட டோர் உடையிற அளவுக்கு அடித்து தான் கழட்டி ஆகணும். அது எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ சுவிட்சை வந்து புதுசு வந்து மாற்றிட்டேன். மாற்றிட்டு இப்போ நான் வந்து அளந்து பார்த்துக்கிறேன். எப்படி அளக்கிறேன்னு பார்த்துங்க. முதல்ல க்ளோஸில் இருக்கும்போது சுவிட்சில் வச்சோம் அப்படின்னா பேரிங் எந்த அளவுக்கு உட்காருமோ அந்த இடத்துல வச்சு அளந்துக்கிட்டேன். சுவிட்சு வந்து ஒட்டுதான்னு பார்த்துக்கிறேன். இப்போ வந்து மோட்ரு வந்து ஆஃபில் இருக்கும்போது, இதுவே ஆன் ஆகும்போது சுவிட்சு வந்து விலகிடுமா ஒட்டாமல் இருக்குமான்னு சொல்லி செக் பண்ணுறேன். இப்போ கரெக்டாக பேரிங் உட்கார்ற இடத்துல வச்சு தான் பார்க்குறேன். பாருங்கள், இதில் வந்து இடிக்கலை. ஸோ இப்போ கரெக்டாக வந்து இருக்குது. சுவிட்சு வந்து மாட்டினா கரெக்டாக வந்து செட் ஆகிடும். இப்போ மோட்ரை வந்து மாட்டிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், சுவிட்சு வந்து எப்படி வேலை செய்யுது என்னன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, இப்போ நான் வந்து சுவிட்சு வந்து கரெக்டாக மாட்டலை அப்படின்னா திரும்ப கழட்டும் போது எனக்கு அந்த சுவிட்சு வந்து வேஸ்ட் ஆகும், உடஞ்சி போய்டும். திரும்ப நான் அந்த சுவிட்சை யூஸ் பண்ண முடியாது, புதுசாக தான் யூஸ் பண்ணணும். அதனால் 1க்கு 2 தடவை செக் பண்ணிட்டு தான் இப்போ வந்து நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. திரும்பவும் நான் கழட்டி அந்த சுவிட்ச் வந்து வேஸ்ட்டாக போகும், உடஞ்சி வேறு புதுசு தான் போட்டாகணும்.
மோட்ரு ஃபுல்லாக மாட்டியாச்சு. ஃபுல்லாக டைட் வச்சுட்டு இப்போ நான் வந்து உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த பச்சை தான் வந்து சுவிட்சு. இப்போ சொருகுன உடனே லைட் எரிஞ்சுது அப்படின்னா சுவிட்சு வந்து கரெக்டாக ஒட்டுதுன்னு அர்த்தம். எரியுது. இப்போ வந்து சுவிட்சு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ மோட்ரு வந்து ரன் பண்ணி பார்த்துக்கலாம். நான் வந்து கிட்டத்தட்ட இந்த மோட்ரு மட்டும் வந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 20 தடவையாவது போட்டு பார்த்துருவோம். சுவிட்சு எப்போயாவது ஒரு டைம் ஒட்டாமல் போயிடுமோ என்னமோன்னு சொல்லிட்டு ஒரு 20 தடவையாவது வந்து ஆன் பண்ணி பார்த்துடுறது. குறைஞ்சது 10 தடவையாவது ஆன் பண்ணி பார்த்துருவோம். மோட்ரு வந்து இப்போ ஆன் பண்ணி சீரியஸ் வந்து ஆஃப் ஆகுது ஆன் ஆகுதான்னு மாற்றி மாற்றி பார்த்துடலாம். நிப்பாட்டி நிப்பாட்டி சுவிட்சு வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து ஆஃப் ஆகிடுச்சு. இந்த மாதிரி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். ஆன் பண்ண உடனே கண்டினியூ கட் ஆகிடணும். ஆஃப் பண்ண உடனே திரும்ப கண்டினியூ வரணும். இந்த சுவிட்சு வந்து ஸ்டார்டிங் கெப்பாசிட்டருக்காக தான் கொடுக்கறது. அதனால் வந்து இதை நம்ம பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். சுவிட்சு வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் இருக்குது. ஸோ நம்ம இப்போ வந்து ஒயரை வந்து எல்லாம் கனெக்ஷன் பண்ணிவிட்டு கூலிங் ஃபேனு எல்லாத்தையும் மாட்டிடலாம். ஏற்கனவே ஒயர் எப்படி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, இப்போ இந்த ரன்னிங் ஒயரில் வந்து சுவிட்ச் ஒயர் கொடுத்துட்டாங்க. சுவிட்ச் ஒயரும் ஒரு கண்டென்சர் ஒயரும் சேர்த்து ரன்னிங் ஒயரில் கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே கழட்டும் போது நான் பார்த்துட்டு அதே மாதிரி தான் ஜாயிண்ட்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு கம்ப்ரஸரில் வந்து தெரியும் எப்படி ஜாயிண்ட்டுன்னு சொல்லி. நான் ஏற்கனவே கம்ப்ரஸரு காயில் கட்டினது வீடியோ அந்த மாதிரி வீடியோவில் வந்து கனெக்ஷன் ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு சப்போஸ் இது கழட்டும் போது தெரியல அப்படின்னாலும் அதில் பாருங்கள். ஆனால் கம்பெனியில் வந்து கலர் வந்து ஒயர் கலர் வந்து மாறும். அதனால் கழட்டும் போது நல்லா செக் பண்ணிவிட்டு கழட்டிடுங்க, திரும்ப மாட்டுற மாதிரி இருந்தால். அவ்வளோதான். இப்போ ஸ்டார்டிங் கெப்பாசிட்டரையும் சுவிட்ச் ஒயர் ஒன்றையும் சேர்த்து டேப் அடிச்சிடலாம். டேப் அடிச்சுட்டு ஃபுல்லாக மாட்டிட்டு திரும்ப ஒரு தடவை மோட்ரு வந்து ஓட்டி பார்த்துடலாம். இந்த மோட்ரு வந்து பெயிண்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் ஃபுல்லாக தேய்ச்சிட்டு பெயிண்ட் பண்ணிட்டோம். கடைசியாக பெயிண்ட் பண்ணதையும் உங்களுக்கு காட்டுறேன்.
எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. திரும்ப ஒரு தடவை மோட்ரு வந்து ஆன் பண்ணி பார்த்துடலாம். ஏர்லாம் நல்லா வருதா, ஏர்லாம் நல்லா இழுக்குதா என்னன்றதையும் தெளிவாக பார்த்துடலாம். ஓகே, நல்லாவே இருக்குது. ஏர் நல்லா இழுக்குது. ஸோ கம்ப்ரஸர் நல்லா இருக்குது. இந்த மாதிரி மோட்ரு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த சேனல் வந்து. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, பை ஃப்ரெண்ட்ஸ்.